ADUTHA THALAIMURAI டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சார் வணக்கம். நான் வந்து வடமுழுவதும் பஞ்சாயத்தில் சின்ன வடுவளையம் நான் குடியிருந்து வருகிறேன். என் பேர் நாச்சிமுத்து. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏரியாவுக்கு வர்ற குடிநீர் வந்து அத்திக்கடவு பைப் வந்து வடுவளத்தில் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. வடுவலை பஸ் ஸ்டாப்லயே வந்து பம்போஸ் அருகிலேயே ஒரு 200 அடியிலேயே வந்து பைப் டேமேஜ் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு மாச காலமாக வந்து இது வந்து தண்ணி போயிட்டே இருக்குது. இதனால வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு வண்டி 500 வண்டி பாஸ் ஆயிட்டு இருக்குது. பெரிய வாகனங்கள் போகுது, டூ வீலர் போறோம், நடந்து போறாங்க. டூ வீலர் போற ஆளுகள்லாம் ஏற்பட்ட பாதிப்பாக இருக்கு, இதா இருக்குது. இது எப்ப வேணாலுமே வந்து நாலஞ்சு பேர் விழுந்துட்டாங்க. அந்த வீடியோ வந்து இல்லை, இருந்தா கூட உங்களுக்கு காமிச்சிருவோம். இதனால வந்து என்ன பாதிப்பாகுன்னா, தண்ணி வர்ற தண்ணி வந்து ஒரு மாசத்துக்கு ஒருக்கா தான் தண்ணியே வருது. இதனால வந்து 40 நாள் ஆகி போயிருது. டெய்லி 2000 லிட்டர் வந்து தண்ணி வீணா போயிட்டு இருக்குது. இது வந்து பம்ப் ஹவுஸ்ல அதிகாரிகிட்ட வந்து கேட்டு சொன்னதுக்கு எங்களுக்கு வந்து அரசு அது அந்த பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ரோட்டுக்கு. இதை வந்து நாங்க எப்படி இதை ரெடி பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. மொத்தமா பொதுமக்கள் போய் ஒரு 50 பேர் கேட்டிருக்கிறாங்க, ஏனுங்க தண்ணி போயிட்டே இருக்குது, நீங்க ஏன் ரெடி பண்ண மாட்டேங்கிறாங்க, ரோடு பர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குதுங்க, இல்லைன்னா நாங்க இப்ப எதுக்கு ரெடி பண்ணாம இருக்கிறோம், பர்மிஷன் கொடுத்தா மட்டும் தான் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. நான் நேற்றுக்கு அதே மாதிரிதான் வந்தேன். நான் வந்து பம்போத்தில் கேட்டதுக்கு அவர் வந்துட்டு செல்லத்துரை வந்துட்டு நமக்கு ஆர்டர் வர மாட்டேங்குதுங்க, ஆர்டர் வந்தா தான் நாங்க இதை செய்வோம். ஏனுங்க ஆர்டர் வர மட்டும் வந்து பொதுமக்கள் வந்து வீணா போறதா, இல்ல கீழே வந்து விபத்து நடந்தா தான் நீங்க செய்வீங்களா, ஏன் இந்த மாதிரி வந்து எங்களுக்கு இடையூறு பண்ணிட்டு இருக்கிறீங்க? இது வந்து அரசு வந்து உடனடியாக அந்த கவனத்துக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இது உடனடியாக வந்து கவனத்துக்கு கொண்டு போய் இது உடனடியாக இது விபத்து நடக்காத முந்தையே வந்து இது உடனடியாக ரெடி வேண்டும் என்று தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
பாலகிருஷ்ணன், பல்லடம் பாமக ஒன்றிய செயலாளர். பார்த்தீங்கன்னா வடுகுமலை பைபாஸ் ரோட்ல பல்லாயிரக்கணக்கான தண்ணீர் தினசரி வீணாகிட்டு இருக்குது. ஒரு பைப் உடைஞ்சு அது பல பேர் விபத்து ஏற்பட்டு 1.5 மாசமா அது எந்த அதிகாரியும் கண்டுகொள்ளவில்லை. ஒரு அரசு அதிகாரி கிட்ட போய் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா அது என்ன ஏதுன்னு கூட காது கொடுத்து கேட்கறது இல்லை. இந்த மாதிரி இருக்குதுங்க, பைப் தண்ணி தினம் ஒரு 2000 லிட்டர் வீணா போயிட்டு இருக்குது. அதுல வந்து விஷக்கிருமிகள் கலந்து அதை பொதுமக்கள் பருகும் போது அது வந்து உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படுது, குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுது. இது எல்லாம் சொல்லுச்சுன்னா அவை காது கொடுத்து எந்த அதிகாரியுமே கேட்கறது இல்லை. அது என்ன வந்து சொல்றாங்க, எதுக்கு கேட்க நம்ம கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, அந்த ரோட்டை போய் பார்ப்போம் அப்படின்னு இது வரைக்கும் எந்த அதிகாரியும் கூட அதை வந்து பார்க்கல. 1.5 மாசமா டெய்லி 2000 லிட்டர் தண்ணி வீணா போயிட்டு இருக்குது.